தமிழ்நாட்டின் ஆளுநராக RN Ravi தொடரும் நிலையில் டெல்லியிலிருந்து ஆட்டத்தை தொடங்கிவிட்டார் மோடி என்றும் இன்னும் சில காலம்தான் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க ஒருவர் வரப்போகிறார் என்று அடித்து சொல்கிறார்கள் பாஜகவினர். அவர்தான் மோடியில் நிழல் k kailasanathan IAS. கடந்த ஜூலை 27ஆம் தேதி புதிய ஆளுநர்கள் பட்டியலை வெளியிட்டார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த விதமான மாற்றமும் செய்யப்படவில்லை. RN ரவியே தற்போதும் தமிழ்நாட்டின் ஆளுநராக தொடர்கிறார். இந்நிலையில்தான் புதுச்சேரிக்கு புதிய துணைநிலை ஆளுநராக kailasanathan நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் யார் என்றால் குஜராத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்க மோடியின் வலது கரமாக செயல்பட்டவர். கேரளாவை சேர்ந்த kailasanathan சென்னை பல்கலைக்கழகத்தில் தான் பட்ட படிப்பை முடித்தார். அதனால் இவருக்கு தமிழ் மொழி நன்றாக தெரியும். 1979 குஜராத் கேடர் IAS அதிகாரியாக பதவியேற்ற இவர் குஜராத்தில் நிலவிய தண்ணீர் பஞ்சத்தை போக்க 43 கிலோமீட்டர் பைப் லைனை அமைத்தார். இதனால் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்ற kailasanathan மீது மோடியின் பார்வையும் விழுந்தது. 2006 குஜராத் முதல்வராக இருந்த மோடி முதல்வர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக கைலாசநாதனை பணியமர்த்தினார். அங்கிருந்து மோடி kailasanathan IAS இடையேயான நெருக்கம் அதிகரித்தது. 2014 மோடி பிரதமராக பதவியேற்க டெல்லி செல்வதற்கு முன்பாக அரசின் முதன்மை தலைமைச் செயலாளர் என்ற புதிய பொறுப்பை உருவாக்கி அதில் kailasanathan IAS அமர வைத்துவிட்டு சென்றார் மோடி. டெல்லியில் பிரதமராக மோடி இருந்தாலும் குஜராத்தில் மோடியின் மனசாட்சியாக செயல்பட்டார் kailasanathan IAS. மோடிக்கு பின் குஜராத் முதலமைச்சர்களாக ஆனந்திபென் பட்டேல், விஜய் ரூபானி, பூபேந்திர பட்டேல் என பலர் மாறிக்கொண்டே இருந்தாலும் இவர் மாறவில்லை. மோடிக்கு நெருக்கமான இவர் குஜராத் அரசியலில் முதலமைச்சரை காட்டிலும் மிக முக்கியமானவராக கருதப்பட்டார் என்று சொன்னால் மிகையாகாது. பல முறை தொடர்ந்து இவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில் அண்மையில் தன்னுடைய 71வது வயதில் விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார் kailasanathan IAS. அப்போதே மோடியின் கண்ணும் காதுமாக இருந்த kailasanathan IASக்கு நிச்சயம் மிக முக்கியமான பொறுப்பு வழங்கப்படும் என்று பலர் எதிர்பார்த்தனர். இந்நிலையில்தான் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார் இவர். தமிழ்நாட்டின் ஆளுநராக கைலாசநாதனை நியமிக்க நினைத்தார் மோடி. ஆனால் ஆளுநர் RN Ravi Delhi சென்று மோடி மற்றும் அமித்ஷாவை நேரில் சந்தித்து பேசிய பின் அந்த முடிவில் மாற்றம் ஏற்பட்டதாக தெரிகிறது. அதன் காரணமாகவே தற்போது புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார் k. kailashnathan. புதுச்சேரியில் ஆளுநராக நியமிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டை ரகசியமாக கண்காணிப்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள முக்கியமான டாஸ்க் என்று பாஜகவினர் சொல்லி வருகின்றனர். இந்நிலையில் IAS அதிகாரிகள் செயல்படுவது தொடங்கி அதிகாரிகளின் நெட்வொர்க்கை நன்கு அறிந்து வைத்துள்ள இவர் கூர்மையான அரசியல் பார்வையையும் கொண்டவர். அதனால் அடுத்த சில காலங்களில் தமிழ்நாட்டின் ஆளுநராக kailasanathan அறிவிக்கப்படுவார் என்கின்றனர் பாஜகவினர். இந்நிலையில் 2026 தேர்தலுக்கு திமுக தயாராகி வரும் நிலையில் அதற்கு முன்னதாகவே இவர் தமிழ்நாட்டின் ஆளுநராக மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் எப்படி குஜராத்தை kailasanathan மூலமாக தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருந்தாரோ மோடி, அதே போன்று தமிழ்நாட்டிலும் kailasanathan மூலமாக திமுகவுக்கு குடைச்சல் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.